இவங்க கேள்வி என்னென்னா, சில கோயில்களுக்கு போகிற போது நமக்கு அழுகையாக வருதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கோயில்லையும் அந்த மாதிரி வர்றதில்லைன்னு சொல்லி வைப்ரேஷன்ஸ்னு ஒரு வார்த்தை இருக்கு இங்கிலீஷில். அது என்ன? சில அதிர்வுகள், மின் அதிர்வுகள்னு வச்சுக்கலாம். நீ ஒரு கோயிலில் கொஞ்சம் எனர்ஜி இருக்குன்னு வச்சுக்கோ, அந்த விக்கிரகத்திலேயோ இல்லை அந்த கோயில்லையோ நல்ல ஒரு மின்காந்த அலைகள் இருக்குன்னா அது நம்ம ஹார்ட் இருக்குல்ல, அது அதுக்குள்ளே சில அதிர்வுகளை உண்டாக்குது. அந்த மாதிரி வர்றபோது நமக்கு அந்த ஃபீலிங் வரும். நைந்து நைந்து உருகி வனைந்து வனைந்து ஏத்தி ஊற்றிடும் கண்ணீரதனால் உருவம் சிலிர்ப்ப கரமரன் ஒட்டித்து அழகரா என்று அரற்றி வம்மின் உலகியலீர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். இதெல்லாம் இதெல்லாம் வரும் ஒரு பக்தனுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள். இதெல்லாம் அப்படியே முடியெல்லாம் அப்படியே கூசா நிற்கிறது. ரோமம் சிலிர்ப்ப கர மலர் மொட்டித்து ஊற்றெழும் கண்ணீரனால் இப்படியெல்லாம் பண்ணுற ஒரு அனுபவம் இருக்குது. எல்லா கோயிலையும் அந்த எனர்ஜி இருக்காது. அதாவது குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே எந்த கோயில் சுத்தமாக இருக்கோ, கிளீன்லினஸ் is godliness. எந்த கோயில் சுத்தமாக இருக்கோ, எங்கே ஏதோ ஒரு வகையில் அந்த கோயிலில் பூஜை நடக்குதோ, வர்ற ஜனங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு ஸ்பூன் சுண்டலாவது கொடுக்குறாங்களோ, அவங்களுக்குள்ளேயும் அதே கடவுள் தானே உட்கார்ந்து இருக்கான். அதுலெல்லாம் அந்த இடத்துக்கு ஒரு சார்ஜ் கிடைக்குது. அந்த சார்ஜு இருக்கிற கோயில்களுக்கு நீங்கள் போகிற போது உங்களால் அதை ஃபீல் பண்ண முடியும். சில கோயிலெல்லாம் வந்து அங்கே இருக்கிற தேவதைகளே பவர்லெஸ்ஸாக இருக்கும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள்லாம் திருவண்ணாமலை போயிட்டு வர்றபோது செஞ்சிக்கோட்டை இருக்கு இல்லையா, அது கீழே ஒரு பழைய காலத்து கோயில் இருந்துச்சு. அதில் கமலக்கண்ணி அம்மன்னு ராஜா தேசிங்க காலத்தில் இருந்த ஒரு அம்மன் இருந்தது. ஒரு சாமியார் ஒருத்தர் சச்சிதானந்தம் முதலியார் அவர். ஸோ ஊர் ஊராக கோயில் கோயிலாக சுற்றி இருக்கும் போது நைட்டு படுக்கிறதுக்கு வேணும் அந்த கோயிலுக்கு போய் படுக்கிறார். எந்த தேசிங்கராஜன் கோட்டை கீழே இருக்கிற அந்த கோயிலில் போய் படுக்கிறார். அப்போ அந்த சாமி அவர் கனவுல சொல்றார், இந்த இடத்துல யாரும் சோறு கூட வைக்க மாட்டேன்றான், நான் பட்டினியாங்கிறேன், அதனால் நீ என்னை கொண்டு போய் வேற எங்கேயாவது பிரதிஷ்டை பண்ணு, நான் வந்து இந்த இடத்துல இருக்க விரும்புகிறேன்ட்டு அவர் உடம்புக்குள்ளே வந்தது. அதுக்கப்புறம் அவர் ஒரு அருள்வாக்கு மாதிரி எல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. நீ காஞ்சிபுரம் பக்கத்தில் கலவை இருக்கு இல்லையா, அந்த கலவையில் இவருக்கு கிடைச்ச அந்த அருள்வாக்கு அந்த பவரை வச்சு அவர் வந்து அந்த அம்மனுக்கு ஒரு கோயில் கட்டிட்டு இவர் உடம்புக்குள்ளே வந்த எனர்ஜியை அதில் உட்கார வச்சிருக்கார். என்ன கலவை சச்சிதானந்தன் பேர் அவருக்கு. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ நங்கநல்லூரில் ஆஞ்சநேயர் இருக்கார் இல்லையா, அந்த ஆஞ்சநேயருக்கு உள்ள இருக்கிற சிவன் இருக்கார், அதுக்குள்ளே சிவன் தான் இருக்கார். அவர் வடநாட்டில் ஒரு மலை மேலே இருந்தார். எனக்கு ஓரளவு இந்த ஆன்மீகத்தில் அனுபவம் இருக்குது. நான் எல்லா இடத்துக்கும் என்னால் போக முடியும். அப்படி ஒரு ரவுண்ட் அடிப்பேன், எல்லா கோயிலுக்கும் என்னால் போக முடியும். அப்படி போகிற போது நான் கேட்குறேன், இந்த மலை மேலே ஒரு சிவன் கோயில் இருந்தது எங்கன்னு கேட்குறேன். அப்போ யாரோ என் காதில் சொல்கிறாங்க, இங்கே யாரும் வந்து பூஜையெல்லாம் பண்ணுறதில்ல, அதனால் மெட்ராஸில் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலில் இந்த ஆத்மாவை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போ பழைய பிரைம் மினிஸ்டர் சந்திரசேகர் இருந்தபோது அவருக்கு ஜோசியர் ஒருத்தர் இருந்தார், ராகவேந்திரான்னு.
அவர் என்ன பண்ணார், இங்கே ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலை கட்டி இவங்க அந்த பூஜையெல்லாம் பண்ணுற போது இந்த தெய்வங்களுக்குள்ளே ஒரு மீட்டிங் போடுவாங்க, இந்த மாதிரி ஒரு வேகன்சி காலியாகுது, யார் போகிறீங்கன்ட்டு. அப்போ அங்கே வந்து பூஜை கீஜை இல்லாத சோத்துக்கு லாட்டி அடிச்சுன்னு இந்த சாமி வந்து இந்த யாகத்தில் உட்காந்துக்குது. இந்த கடத்தை இவங்க ஆவாகனம் பண்ணுற போது இந்த கோயிலில் வந்து உட்காந்துக்கும். இப்படி இதெல்லாம் கூட வந்து energy is constant, energy can neither is created not destroyed, energy is transferred. உங்கள் எல்லா லா ஆஃப் ஃபிசிக்ஸும் உண்மைதான். ஸோ பல கோயில்களில் கூட இந்த மாதிரி தான் நடக்குது. எல்லாத்துலேயும் சார்ஜ் இருக்குது. நம்ம கோயில் இருக்கா, துர்கா கோயில் இருக்குது. நான் தான் கிருஷ்ணவேணி அம்மான்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க ஒரு பிறவியில் சாரதா தேவி மிஸ்ஸஸ் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருந்தாங்க. அதுக்கு முன்னே சபரியாக இருந்தாங்க, ஔவையாராக இருந்தாங்க. எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. பொதியமலையில் தவம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அகஸ்தியருக்கு தரிசனம், கல்யாண கோலத்தில் தரிசனம் கிடைச்ச கல்யாண தீர்த்தம் என்ற இடத்துல. அவங்க அங்கே அந்த ஆத்மா விடுறதுக்கு போது நான் இங்கே இறக்கிட்டேன். இப்போ அந்த கோயில் நம்மளது துர்கை ஏன் அப்படி இருக்குன்னா, அதில் நான் ஆர்கானிக் எனர்ஜி அந்த அம்மாவை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கிறேன். அதே மாதிரி இப்போ நம்ம கோயில் இருக்குது. இந்த கோயில் ஏன் இவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது, ப்ராஸ்பரஸாக இருக்குது, பெருமாள் நல்லா இருக்காருன்னா என்னுடைய ஆத்மாவை நான் அதில் வச்சுருக்கேன். ஒரு காலகட்டம் வரைக்கும் நானே தான் கடவுள், எனக்கே கற்பூரம் காட்டணும், எனக்கே கிரீடம் வச்சணும், எனக்கே மாலை மரியாதை, அப்படி தான் நீலங்கரையில் பண்ணிகிட்டே இருந்தேன். அது பரம அத்வைத்தம். ஜனங்களுக்கு அதெல்லாம் புரியாமல் போச்சு. ஆனால் நான் என்ன பண்ணேன், இந்த இடத்த வாங்கின பின்னால் nineteen ninety nine to two thousand ரேஞ்சில் இந்த கோயிலை கட்டி இதில் ஒரு சிலையை கொண்டாந்து வச்சேன். இப்போ இருக்கிற பெருமாள் சிலையை கொண்டாந்து வச்சேன். இந்த சிலைக்குள்ளே நான் வந்து என்னுடைய எனர்ஜியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். ஒரு ரிமோட் மாதிரி இங்கேயும் இருக்குது அங்கேயும் இருக்குது, அந்த மாதிரி ரெண்டு இடத்துலையும் இருக்கும், அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அதனால் இது ஒரு ஆர்கானிக் எனர்ஜி. இந்த இடத்து இந்த நம்ம பெருமாள் கோயில் இருக்கிறது ஆர்கானிக் எனர்ஜி. அதனால தான் இந்த இடம் இவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், ஜனங்களுக்கு வரணும்னு தோணும். அதே மாதிரி யாரோ ஒரு பெரிய மகான் பிள்ளையார் உபாசனை பண்ணவர், இங்கே கலைவாணர் கவர்மெண்ட் எஸ்டேட் இருக்குல்ல, அதுக்கு கீழே அவருடைய சமாதி இருக்குது. அந்த சமாதியினுடைய பவரில் ஒரு மரம் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அங்கே வரிசையாக ஒவ்வொரு வருஷமும் அந்த மரம் எப்படி வளர்ந்ததுன்ட்டு இன்றைக்கி மரத்திலே பெரிய புள்ளியார் உட்காந்துக்கிறார், அஞ்சரை அடியில் அஞ்சு அடியில் உட்காந்துருக்கிறது. இப்படி பல விஷயங்கள் இருக்குது ஆன்மீகத்தில். அதனால் சுயமாக சில காரண காரியங்களால் எங்கே மகான்கள் ஒடுங்கியிருக்காங்களோ. இப்போ நீங்கள் பாடிகாட் முனீஸ்வரன் கோயிலுக்கு போகிறீங்க, ஏன் அங்கே போகிறீங்க? யாரோ ஒரு ஆள் முனீஸ்வரன் அந்த இடத்துல இருக்கிறாரு. நம்ம கோடிசாமி இருந்தார், அவர் தண்டையார்பேட் வக்கீல் ஏகாம்பரம் வீட்டுக்கு பின்னால் அங்கே ஒரு மரம் இருக்குது, அது முனீஸ்வரன், அது அவர் தான். இப்படி பல இடங்களில் மகான்கள் அவங்கள எங்கே ஒடுக்கியிருக்காங்களோ அதுக்கெல்லாம் ஒரு வைப்ரேஷன். நான் இருந்த காலத்தில் அவங்க எவ்வளோ பூஜை பண்ணியிருப்பாங்க, அதனுடைய அந்த ஆர்கானிக் எனர்ஜி அந்த இடத்துல ஒரு செடியாகவோ மரமாகவோ அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவங்க கேட்குற திருப்பெருந்துறை மாதிரி இடங்கள்லாம் சாநித்தியம் பெறுவதற்கு மாணிக்க வாசகர் எவ்வளோ பெரிய ஆள், அப்பர் சுந்தரம் மாணிக்கவா தெரிஞ்சாங்க.